இந்த கற்பனை தான் உண்மை என்று நினைக்கிறார்கள் அது ஒரு தப்பான கோட்பாடு அதை தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் உடைக்கிறாங்க அல்லாஹூ நீ பயப்பட மாட்டேன் உன் கடவுள நாம் பயப்படணுமா ஐயுல் இரண்டு குழுவினர்களாக நாம் இருக்கிறோம் நீ இணை கற்பிக்கிற தெய்வத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாய் நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன் பார்த்துக் கொள்வோம் இரண்டு குழுவினர்களில் அல்லாஹினுடைய பாதுகாப்பிற்கு யார் தகுதியானவர்கள் என்று பார்ப்போம் அல்லாஹுவிடத்திலே அந்த முடிவு இருக்கிறது என்று அவர் சொல்கிறார் இவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்க ஃபைட் பண்ணி பார்க்கும் போது கூட இப்ராஹிம் அலி அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை விட நேர்மையாக இருந்திருக்கிறார்கள் விட்டே கொடுக்கலையே ஒரு இடத்துல விட்டு கொடுத்தாங்களா அலாம் வரமத்துல வரகாத்தூ கண்ணியம் நிறைந்த இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஈடு இணை அற்றதும் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இந்த இஸ்லாமிய மார்க்கமானது நமக்கு பல்வேறு விதமான சட்ட பல ஒழுங்கு நடைமுறைகளையும் வழங்கியிருக்கிறது அந்த ஒழுங்கு நடைமுறைகளிலேயே மிக மிக அடிப்படையானதாக நம்முடைய அனைத்து அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எது அவசியமானது என்று பல இடங்களிலே அல்லாஹ் குரானின் சொல்கிறான் அதில் மிக மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் சூரா அல் பையினா என்கிற அத்தியாயத்தில் சொல்லி இல்லா அல்லாஹுல்லா முஸ்லிம்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும் எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா முஹ்லி சுயின் அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க இந்த இசலாத்தை இஹ்லாசோடு தான் அவர்கள் வணக்கம் செலுத்த வேண்டும் அந்த இஹ்லாஸ் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஹுனஃபா அவர்கள் ஹனீஃபுகளாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஹனீஃப் என்று சொன்னால் தெளிவானது அதாவது அந்த ஹனீஃப் என்கிற வார்த்தை எந்த விஷயத்தோடு சேர்த்து புழங்கப்படுகிறதோ அந்த விஷயத்திலேயே இருப்பதிலேயே சுத்தமானது என்று அதற்கு பெயர் இங்கு அல்லாஹ் இந்த ஹனீஃப் என்கிற வார்த்தையை எதோடு சேர்த்து புலங்குகிறான் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹுக்கு உரித்தாக்க வேண்டும் எப்படி உரித்தாக்க வேண்டும் தெரியுமா ஹுனஃபா எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் தூய்மையாக அல்லாஹ் இடத்துல நீங்கள் பறைசாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல்லாலும் சொல்கிறான் அப்படி சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கிறான் மேலும் அவர்கள் தொழுகையை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும் ஜக்காத்தை வழங்க வேண்டும் இந்த அடிப்படையில ஒரு முஸ்லிம் வழங்கினால் மட்டும்தான் கையுமா அது ஒரு உறுதியான மார்க்கத்தினுடைய அளவுகோல் என்று அல்லாஹ் அலமின் சொல்கிறான் அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது கொள்கையினுடைய உறுதி என்பதை கடந்து ஒரு மனிதன் கொள்கையில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் பல நேரங்களிலே நீங்கள் பார்க்கலாம் ஒரு அசத்திய கொள்கை என்று ஒரு மனிதனுக்கு தென்பட்டு விடுகிறது நான் செய்யக்கூடியது தவறுதான் என்று அவன் புரிந்து கொள்வான் புரியாமல் தவறில் இருப்பவர்கள் வேறு ஆனால் புரிந்து கொண்ட பிறகும் கூட பல நேரங்களில் மனிதர்கள் அதிலிருந்து மாறாமல் இருப்பதை இது வேற என்ன பண்றது என்னோட கௌரவம் எல்லாம் இந்த கொள்கையில் தான் சேர்ந்து இருக்கிறது என்னால் விட்டு விட்டு வர முடியாது என்னுடைய பிரச்சனை பெரியது என்று சகஜமாக ஒரு பாமரத்தனமாக மனிதர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம் அந்த சிந்தனையை தான் இஸ்லாம் உடைக்கிறது அப்படி நினைக்கிற கருத்தே முதல்ல தப்பு நான் ஒரு கொள்கையை தேர்வு செஞ்சுட்டேன் இது தவறு தெரிஞ்சாலும் நான் வர வரமாட்டேன் வர முடியாதுன்னு நினைக்கிறோம் பாருங்களேன் அதுவே முதல்ல தவறு இதை நீங்கள் எங்கிருந்து இந்த பாடத்தை படிக்கலாம் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம் அவர் கொள்கையில் உறுதியாக இருப்பதை விட தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் நேர்மையாளராக இருந்தார் இதான் ரொம்ப கவனமான ஒரு விஷயம் உறுதியா இருக்கிற யார் வேணா இருக்கலாங்க தப்பு தான் இருந்தாலும் நான் இருந்துக்கிறேன் என்று சொல்லி சகஜமா பயணம் செய்யலாம் ஆனால் அந்த கொள்கை சரியானது என்று கண்டுபிடித்து அந்த கொள்கையில் நீடித்திருப்பதற்கு அல்லவா இது வந்து எல்லாத்தாலையும் முடிஞ்சிடாது எப்படி நீங்க பார்க்கலாம் என்று சொன்னால் நம்ம இப்ராஹிம் அலே இஸ்லாம் அவர்களிடத்துல அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் தர்க்கம் செய்கிறார்கள் பல வழிகளில் அவங்களை எதிர்த்து கவுண்டர் கொடுத்து பார்த்தான் அடிச்சு பார்த்தான் நெருப்புல தூக்கி போட்டு பார்த்தான் திட்டி பார்த்தான் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல இப்ப கடைசியில் என்ன செய்யறான் தெரியுமா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி ரூபுல்லாட்டு இப்ராஹிம் நபி இடத்துல அவருடைய சமுதாயமே திரண்டு நின்று தர்க்கம் செய்கிறார்கள் பேசுறாங்க உன் கொள்கை தப்புதான் நாங்க தான் சரி அப்படின்னு அவங்க பேசுறாங்க பேசும்போது இப்ராஹிம் நபி என்ன சொல்லல தெரியுமா அதெல்லாம் முடியாது நான் இந்த முடிவில் தான் இருப்பேன் என்று வரட்டு தரமாக அவர்கள் பேசவில்லை தெளிவாக ஒரு நேர்மையான கண்ணோட்டத்தோடு அவர் பேசுவதை நீங்கள் நல்லா கவனிக்கணும் அவர் சொல்கிறார் ஏன்ட்ட வந்து தர்க்கம் செய்கிறீங்களே அத்து ஹாஜூனி ஃபில்லா அல்லாஹுவை குறித்த அந்நிலத்தில் நீங்கள் தர்க்கம் செய்கிறீர்கள் ஓ கதுஹான் அல்லாஹ் தான் எனக்கு நேர் வழி காட்டியிருக்கிறான் அல்லாஹுவை வணங்கக்கூடாது அல்லாஹுவை தெய்வம் என்று சொல்லக்கூடாது என்று என்னிடத்தில் வந்து நீங்கள் வாதம் பண்ணுறீங்களே வக்கது ஹதான் எனக்கு இந்த நேர்வழியை காட்டியதே அல்லாஹ் தான் உனக்கு பிரச்சனை இல்லை நீ என்ன பேசலாம் எனக்கு அல்லாஹ் காப்பாத்தி இருக்கிறான் என்னை அல்லாஹ் நேர்வழியில கடத்தி இருக்கிறான் ஊர்ல உள்ள யாருக்குமே கிடைக்காத நேர்வழி எனக்கு கிடைத்திருக்கிறது அளவுல போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அதைத்தான் இப்ராஹிம் நபி புரிந்து சொல்லுகிறார் அல்லாஹ் எனக்கு நேர்வழி வந்து நீங்க சண்டை போடுறீங்க இணை கற்பிப்பதை நான் பயப்பட மாட்டேன் அவர் தெளிவாக அடிக்கிறார் பாருங்களேன் என்கிட்ட வந்து நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு வாங்க அதுக்கு வாங்க இதுக்கு வாங்க பாத்தியாக்கு வாங்க இப்படிலாம் கூப்பிட்றீங்களே கூப்பிடும்போது நான் எப்படி உங்கள் காரியத்தை ஏற்றுக்கிற முடியும் இப்படி கேட்பதற்கு பல நபர்கள் அஞ்சுகிறோம் பயப்படுகிறோம் அல்லவா அப்படி பயப்படுவது நம்ம கொள்கையில் நேர்மையாக இல்லை என்பதற்கு அளவுகோல் தான் இப்ராஹேஸ்லாம் எப்படி அடிக்கிறாங்க பாருங்க கேட்கும்போது நீ இணை கற்பிப்பதை நான் எதுக்கு பயப்படணும் இல்லா ஐயஷா ரபி ஷையா அல்லாஹ் நாடுனா எனக்கு ஏதாவது நடக்கும் உன்னுடைய கடவுள்களை நான் பயப்பட முடியாதுப்பா வசியா ரப்பி குல்லஷையின் இல்மா என்னுடைய இறைவன் அனைத்து பொருட்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் அல்லாஹுவை வணங்குகிறேன் உன்னுடைய கடவுள்களையும் சேர்த்து அல்லாஹ் அறிந்திருக்கிறான் அதனால் உன்னுடைய கடவுள்களை நான் வந்து வணங்க மாட்டேன் கடவுள்களை பயப்பட மாட்டேன் ஒரு சொல்றார் பாருங்க அதான் முக்கியம் ஒ கைஃபஹாஃபு மா ஷுரக்தும் வலா தஹாஃபுன் அதாவது நீங்க இணை கற்பிக்கிற கடவுள்களை பயப்படணும்னு என்னையை சொல்கிறீங்கள அண்ணக்கும் அஷரத்தும் பில்லா ஆனா அல்லாஹும் நீங்க பயப்படுறது கிடையாது கரெக்டா கேட்கிறாங்க நீ இணை கற்பிக்கிற அந்த கடவுள் அது வந்து கற்பனை தான் இதான் உண்மை எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணுங்க இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இது தவறு என்று சொல்லுகிறதோ அதற்கு எந்த சக்தியும் இல்லை என்பதுதான் எதார்த்தம் இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையவே கிடையாது சூனியத்தை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்லுகிறதா அதற்கு சக்தி இல்லை என்று பொருள் சிலைகள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அந்த கோட்பாடை தவறு என்று சொல்கிறதா அதற்கு சக்தி இல்லை என்று பொருள் இதை நம்ம சொல்லல அல்லாஹ் சூரா நிசாவில சொல்லுகிறான் ஓமை இஷுரிக்கு பில்லா யார் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறானோ பக்கத் இஃப்தரா இஃப்மன் அஹிமா அவன் தெளிவான கற்பனையை தான் கட்டுகிறானே ஒழிய அதுல துளியலும் உண்மை கிடையாது சூனியத்திற்கு சக்தி இல்லை அது தவறு என்று மார்க்கம் சொல்கிறதா அது கற்பனை சிலையை கொடுத்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்கிறதா அதற்கு சக்தி இருக்கும் என்று நம்புவது கற்பனை தான் இது ஒரு நுணுக்கமான உண்மை ஆனால் என்ன விஷயம் என்று சொன்னால் அந்த சக்தி இருக்கிறது என்று நம்புகிறார்கள் இல்லையா அவர்கள் ஒரு கற்பனையை கட்டி வைத்துக்கொண்டு கொண்டு இந்த கற்பனை தான் உண்மை என்று நினைக்கிறார்கள் அது ஒரு தப்பான கோட்பாடு அதைத்தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் உடைக்கிறாங்க அல்லாஹூ நீ பயப்பட மாட்டேன் உங்க கடவுளை நான் பயப்படணுமா ஐயுல் ஃபரீஹயின் இரண்டு குழுவினர்களாக நாம் இருக்கிறோம் நீ இணை கற்பிக்கிற தெய்வத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாய் நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன் பாதுகாப்பிற்கு யார் தகுதியானவர்கள் என்று பார்ப்போம் அல்லாஹு என்று அவர் சொல்லுகிறார் அப்போ இவ்வளவு தூரம் ஃபைட் ஃபைட் பண்ணி பார்க்கும் போது கூட இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை விட நேர்மையாக இருந்திருக்கிறார்கள் விட்டே கொடுக்கலையே ஒரு இடத்திலே விட்டு கொடுத்தாங்களா சரி நம்முடைய அண்ணன் விடுதானே கொஞ்சம் சப்சைட் ஆகிக்குவோம் கீழ்படிந்து போயிடுவோம் விட்டே கொடுக்கலையே நம்முடைய மாமா தானே மச்சாந்தான இறங்கவே இல்லை கடைசி வர அதாவது உறுதியாக இருப்பதற்கும் பிடிவாதமாக இருப்பதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்கிறது ஒரு மனிதன் தவறு செய்கிறான் அந்த தவறுல ஊரே திரண்டு அவனுக்கு புத்தி சொல்றாங்க கேட்க மாட்டுறான் இதுக்கு பேர் பிடிவாதம் ஒரு மனுஷன் நல்ல விஷயத்துல நல்ல கவனமா இருக்கிறான் உறுதியா இருக்கிறான் ஊரே திரண்டு அவனை வந்து அதை விட்டு வெளியே கொண்டு வரணும்னு பாக்குறாங்க வரமாற்றான் இதுக்கு பேர் உறுதி நல் விஷயத்தில் நீங்கள் ஆழமாக இருந்தால் அது உறுதி என்று பார்க்க முடிகிறது ஒரு தீய விஷயத்தில் ஒரு மனிதன் அவன் மிகப்பெரிய அளவில் பிடிவாதம் அப்போ ஒரு மனிதன் என்ன நினைக்க கூடாதுன்னு சொன்னா நாம ஒரு நல்ல கொள்கை ஏற்றுக்கொண்டு உறுதியாக இருக்கும் போது நம்மளும் போய் பிடிவாதக்காரன் பேர் எடுத்துருவோமே பிடிவாதக்காரன் சொல்லிடுவாங்களே என்று நினைக்கிறோம் அல்லவா அந்த கருத்தே முதல்ல தப்பு இதை சொல்லிட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமின் அடுத்து சொல்லுகிறான் அல்லதீன் ஆமனும் வளம் எல்பி சுயமானகும் யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு பிதுல்மின் அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறாரோ அல்லாஹ் ஒருவன் என்று ஈமான் கொண்டு விட்டோம் அதற்கு பிறகு நான் இதை கற்பிக்க மாட்டேன் அல்லாஹ் ஒருவன் என்று நான் ஈமான் கொண்டு விட்டேன் அதற்கு பிறகு அவனுடைய அந்த கொள்கைக்கு விரோதமாக நடக்க மாட்டேன் என்று ஒரு மனிதன் இருந்தானே ஆனால் உலாய்கலகமுல் ஆமுன் அவன்தான் தான் அல்லாஹினுடைய பாதுகாப்புக்குரியவன் அவர்களுக்குத்தான் இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் சொல்கிறான் இதை நீங்க சகஜமா வாழ்க்கையில் பார்க்கலாம் அதாவது இன்னைக்கும் பல மனிதர்களை பார்க்கிறோம் ஒரு இளைஞன் தான் ஒரு கிராமத்தில் இருக்கான் அந்த இளைஞன் எப்படி இருக்கிறான் தெரியுமா அந்த ஊர்ல உள்ள அனைத்து நபர்களுமே ஏதாவது திருமணம் என்று வைத்துக் கொண்டால் முதல் ஆளாக நின்று கை நினைப்பதற்கு செல்கிறார்கள் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் பெரியவங்க சின்னவங்க எல்லா மனிதர்களும் போறாங்க போகும்போது ஒரே ஒரு ஆள் இருக்கிறார் ஏகத்துவ கொள்கையை சரியாக விளங்கிய நபர் அந்த கொள்கையில் நேர்மையாக இருக்கிறான் அந்த ஒரு மனிதன் மட்டும் ஊர்ல உள்ள எல்லாரும் தன்முனை உடுத்திட்டு அந்த திருமணத்துக்கு போய் நிற்கும் போது இவன் மட்டும் சர்வ சாதாரணமாக அந்த இடத்தை கடந்து செல்லுகிறான் திருமணத்திற்கு அவன் செல்லவில்லை காரணம் என்ன எனக்கு அவங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு எனக்கு ஒத்து வராது என்கிற ஒரு மனித பிணக்குகள் கிடையாது அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி மார்க்கத்தினுடைய அந்த எல்லையை கடந்து விட்டது மார்க்கம் வந்து ஒரு பவுண்டரி லைன் போட்டு வச்சிருக்குங்க இதை கடந்து வெளியே போக கூடாது என்று போட்டு வைத்திருக்கிறது அதை கடந்து அவங்க போயிட்டாங்க அதுல அனாச்சாரங்கள் அட்ராசிட்டி எல்லாம் நடக்கிறது எனக்கு விருப்பம் கிடையாதுங்க நான் கலந்துக்கிற கிடையாதுன்னு சொல்லி அந்த பையன் அதுல கலந்துக்கிற கிடையாது சாதாரணமா அந்த பகுதியை கடந்து போறோம் சரியா இது மாதிரி ஊர்ல உள்ள எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி கல்யாணமாக இருந்தாலும் சரி காதுகுத்தா இருந்தாலும் சரி வேற என்னதான் இருக்கு இருக்குது எல்லாத்தையும் சமுதாயத்தில் தான் செய்கிறாங்க எதை செஞ்சாலும் கூட எதுலையும் அந்த பையன் கலந்துக்கிறது கிடையாது இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த ஊரில் உள்ள ஒருத்தர் கூட இவனை கையை நீட்டி இவன் தப்பானவன் சொன்னது கிடையாது இவன் யாருக்கும் வந்து கீழ்படியவே கிடையாதுங்க வீடு தேடி வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க வாப்பா உனக்கு தான் நாங்கள் அவ்வளோ தூரம் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க போகமாட்டான் எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிற மாட்டாங்க என் கொள்கையில் அது கிடையாது மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்தா நான் முதலாக வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட் உள்ள ஆள் யாருக்கும் இவன் கட்டுப்பட்டது கிடையாது யார் சொல்லியும் கேட்டது கிடையாது ஆனா ஊரில் உள்ள ஒரு ஆள் கூட இவனை நீட்டிவே இப்படி இருக்கான் இவனை திருத்த முடியாதுப்பா அப்படி ஒருத்தர் கூட சொன்னது கிடையாது காரணம் என்னன்னு சொன்னா அதுதான் இப்ராஹிம் நபியினுடைய கொள்கையிலிருந்து நம்ம பார்க்கிறோம் அல்லாஹு ரப்புல் ஆலமின்னு சொல்கிறான் இப்ராஹிம் இந்த கொள்கை நேர்மை இருக்கு இல்லையா இந்த நேர்மை என்பதுதான் இப்ராஹிம் நபிக்கு அவருடைய சமுதாயத்திடமிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஆதாரமாக நாம் கொடுத்திருந்தோம் இதனாலதான் அவங்கள பேச முடியல இப்ராஹிம் நபிகிட்ட வந்து சண்டை போட்டான் அவங்கள அடிச்சான் என்னென்னமோ செஞ்சு பார்த்தான் ஆனா இப்ராஹிம் நபி தப்பானவங்க அவன் ஏதாவது ஒரு வார்த்தை கை நீட்டி பேசினானா பேச முடியல இவர் ஏன் இப்படி பண்றாரு இவரது ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி அவர்களை ஏதாவது தரக்குறவா திட்டுனானா திட்ட முடியலை காரணம் என்ன அதான் தமிழில் ஒரு தத்துவம் சொல்வார்கள் நீங்கள் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய எதிரி கூட உங்களை மதிப்பான் இது ஒரு விஷயம் அதே உள்டாவாகவே இருக்கிறது நாம் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில் உண்மையாளர்களாக இல்லை என்று சொன்னால் நம்மோடு உள்ளவர்களே நம்மை மதிக்க மாட்டார்கள் இதான் உண்மை அப்போ நான் என்ன செய்கிறேன் மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு நானே தடுத்த காரியங்களை கலந்து கொண்டேன் என்று சொன்னால் என்னோடு உள்ளவர்களை என்னை பார்ப்பார்கள் என்ன பேசுனா ஆனால் வந்து உட்காந்து கூப்பிட்டா வந்துடுவான்ப்பா மார்க்கத்திற்கு மாற்றமான பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க போல என்று சர்வ சாதாரணமாக பேச ஆரம்பித்து விடுவார்கள் ஆனால் நாம் வந்து என்ன காரியமாக இருந்தாலும் சரி மார்க்கம் தடுத்தால் என்னை விட்டுவிடுங்கள் தயவு செய்து எதுவும் நீங்கள் சங்கடப்பட்டு கொள்ள வேண்டாம் என்று சொல்லி உடைத்து சொல்லி நம்ம அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் நம் மீது சங்கடப்படுவார்கள் நம்ம இது வருத்தப்படுவார்கள் உண்மைதான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் நம்மை தவறானவனாக எண்ணமாட்டார்கள் அப்படியே அந்த நிகழ்வு நடக்கிறது ஊரில் உள்ள அனைத்து நபர்களும் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள் ஆனால் இந்த ஒரு நபர் மட்டும் அதில் கலந்து கொள்ளாம நிற்கும் போது அங்கு இரண்டு நபர்கள் பேசுகிறார்கள் இவன் எதுக்குமே வரமாட்டான் அப்ப இன்னொரு ஆள் சொல்றாருங்க இல்ல அப்படி கிடையாது இவர் ஒரு கொள்கையில் இருக்கிறாரு இந்த கொள்கையில் இருக்கிறாரு அவர் கொள்கையில் சரியாதான்னு இருக்காரு நமக்காக ஏன் அவருக்கு தீமையான விஷயத்துல வந்து கலந்துக்கணும் இந்த பேச்சை நம்ம பார்க்க முடிகிறது அப்போ இதைத்தான் நம்ம சொல்லுகிறோம் உறுதி என்பதை விட அதுல நமக்கு வந்து நேர்மை இருக்க வேண்டும் இதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் யூதர்கள் அதாவது எப்படி எல்லாம் நேர்மை இல்லாத மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க தேடிப்பிடிச்சிக்கல யூதர்களை நீங்க பார்க்கலாம் அதுல சகிப் புகாரியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அந்த ஹதீஸை நீங்க பார்க்கலாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது செய்தி நபி சல்லா அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள் அவர்கள் வந்த செய்தி மதீனா முழுக்க காட்டு மதத்தில் உள்ள மிகப்பெரிய பாதிரியார் யூத மதத்தில் உள்ள எல்லாத்தையும் இவர் வந்து படித்தவர் கிறித்துவ மதத்தில் உள்ளதையும் படித்திருக்கிறார் இவருக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுத்து தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது ரசுல்லா வர்றாங்கல்லங்க வந்த உடனே இவருக்கு ரசூல்லா வந்துட்டாங்கன்ற செய்தி தெரிஞ்சிருச்சு உடனடியாக நேர் அல்லாஹுடைய தூதரிடம் சென்று விடுகிறார் சென்று நபி சல்லா அலி சலாம் அவர்களிடம் அவர் வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறார் இன்னி இடத்துல நான் மூணு விஷயத்தை பத்தி கேட்கிறேன் அந்த மூணு விஷயம் என்பது லா எவ்வளவு ஒண்ணு இல்ல நபி அது கண்டிப்பா நபிக்கு மட்டும்தான் தெரியும் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும் நீங்க நபின்னு வேற சொல்றீங்க நீங்க நபியா இருந்தா நிச்சயம் ஆன்சர் பண்ணுவீங்க நபியை தவிர வேறு யாருக்கு இதை ஆன்சர் பண்ண முடியாது இவர் வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறாரு தெரியாம ஒன்று ஒரு வந்து என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு அப்படி போய் கேட்கலங்க இவருக்கு தெரியும் டெஸ்ட் பண்ணுறார் ஒன்று கேட்கும்போது அவர் என்னென்ன கேட்குறாருன்னு சொன்னால் மா அவ்வளவு அஷுராத்தி சா கேமத்து நாள் வருது இல்லையா அந்த கேமத்து நாளுக்குரிய அடையாளங்கள் என்ன துவக்க அடையாளங்கள் இதை சொல்லுங்க ஒம்மா அவ்வளவு துவாமின் குழுகும் அகுளுள் ஜன்னா சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ரொம்ப ஆளுமே நல்ல உணவு கொடுப்பான் அந்த உணவிலேயே முதலில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உணவு ஏது ரெண்டாவது கேள்வி மூணாவது அவர் கேட்கிறார் அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அது தாயினுடைய சாயலிலும் சில நேரம் இருக்கிறது தந்தையினுடைய சாயலிலும் இருக்கிறது இது ரெண்டுக்கும் என்ன காரணம் இது மூணாவது கேள்வி இவர் கேட்ட அந்த மூணு விஷயம் வந்து விட்டடிக்கலாம் முடியாது இந்த அதுவா இருக்கும் இதுவா இருக்கும் இப்படி எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நிற்கிறார் அவர் இப்படி சொல்லும் போது அல்லாஹுடைய தூதரவர்கள் அவருக்கு உடனடியாக பதில் சொல்லுகிறார்கள் அக்பர் பிஹி ஜிப்ரில் ஆனிஃபன் இப்பதான் ஜிப்ரில் அலைஸ்லாம் வந்து எனக்கு பதில சொல்லிட்டு போனாங்க நீங்க வந்து இப்ப கேக்குறீங்க ஆனிஃபன் என்று சொன்னால் தான் ரொம்ப லேட்டா கூட கிடையாது நேற்று சொன்னாங்க இன்னைக்கு அப்படி கூட சொல்லலை இப்போ வந்து ஜிப்ரீல் அலி இஸ்லாமவும் சொல்லிகிட்டு போனாங்க உடனே அப்துல்லாஹ பின் சலாம் சொல்லுகிறார் என்னது ஜிப்ரீல் அலைசலாம் அவர்களா ஜாக்கா அதுவும் யகூது அவர் யூதர்கள் வந்து மிகப்பெரிய எதிரியாக உள்ளவா பார்க்கிறார்கள் ஏன்னா ஜிப்ரீல் அலை இஸ்ஸலாம் உங்களை வந்து யூதர்களுக்கு கேட்டாலே பிடிக்காது அவங்கள்ட்ட ஒரு தப்பான கருத்து இருக்கிறது ஈஷா நபி பிறந்தாங்க இல்லையா அதை குறித்து ஜிப்ரீல் அலை இஸ்லாம் அவர்களின் மீது ஒரு அவதூறான கருத்து கொண்டிருக்கிறார்கள் கேடான கருத்து கொண்டிருக்கிறார்கள் அதனால அவங்க வந்து விரோதியா பார்க்குறாங்க இப்படிப்பட்ட ஒரு ஜிப்ரி லெஸ்ரா அவங்கள அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க ஆமா அடுத்து அல்லாஹுடைய தூதர் அந்த மூணு கேள்விக்கும் பதிலே சொல்லுகிறார்கள் அப்போலோ அஷராத்தி சா கேமத் நாளினுடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா ஃபனார் ஒரு நெருப்பு தஹஷருஹோம் எனல் மஷரிக் இல்லல் மக்ரிக் அது மனிதர்களை கிழக்கிலிருந்து ஒன்று கூட்டி அப்படியே மேற்கு திசையின் பக்கம் கொண்டு செல்லும் கேமத்துனாளுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்குங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை முக்கியமான அடையாளம் எது என்று கேட்கும் போதுதான் அவங்க சொல்றாங்க முதன்மையான அடையாளம் கிழக்கு பகுதியிலிருந்து நெருப்பு தோன்றி மேற்கு நோக்கி வரும் இடையில் உள்ள மனிதர்கள் அனைவருமே அப்படி ஒன்று திரட்டப்பட்டு அப்படியே கொண்டு வந்து கார்னர் பண்ண மாதிரி கொண்டு வந்து நெருப்பு நிறுத்திடும் என்று சொல்கிறார்கள் இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்றாங்க சொர்க்கவாசிகளின் முதல் உணவு எது தெரியுமா மீனுடைய ஈரலின் துண்டு பகுதி நம்ம சாப்பிடுற மாதிரி மீன் ஈரல் துண்டு கிடையாதுங்க சொர்க்கத்தில் உள்ள அந்த சாப்பாடு என்பது அல்லாஹ் ரகுலா அலுமீன் மிகப்பெரிய அளவில் அதை வந்து ரம்மியமாக கொடுத்துருப்பான் அதை நம்ம வந்து கற்பனை செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா மீனுடைய அந்த ஈரல் துண்டு பகுதி இது மூணாவது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் இது ரொம்ப நுட்பமான விஷயம் வ அம்மல் வலது ஒரு குழந்தையை பிறக்கிறது ஃபைதா சபக்க மா ஒரு ரஜுலி மா அ அலிம்ரா அதாவது ஒரு பெண்ணுடைய நீரை ஆணுடைய நீர் மிகைத்து விட்டது என்று சொன்னார் அது கர்ப்பம் தரிக்கிற வேளையில் அந்த அணுக்கள் சேரக்கூடிய நேரத்தில் பெண்ணை ஆணுடைய அந்த நீர் மிகைத்து விட்டது என்று சொன்னால் நசால் வலது ஒரு குழந்தை ஆணுடைய அந்த தோற்றத்தில் அப்படியே வந்து விழுகிறது ரசுல்லா சொல்றாங்க அதே நேரத்தில் ஒரு பெண்ணுடைய நீர் ஆணுடைய நீரை மிகைத்து விட்டது என்று சொன்னால் நசாத்தில் வலது அந்த குழந்தை பெண்ணுடைய தோற்றத்தில் வந்து விழுகிறது இது இன்னைக்கு வந்து யூஸ்வலாக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் பெரிய மேட்டர் தெரியாது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தெளிவா விளக்கமா குழந்தைக்கு புரியுற மாதிரி அப்படியெல்லாம் யாரும் சொல்றது கால் கிடையாது நபியை தவிர இது சொன்ன உடனே அந்த அப்துல்லா பின் சொல்லுகிறார் தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் நீங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்றும் நான் ஷகாதத்தை கூறுகிறேன் இதுதான் கொள்கையில நேர்மை என்பதற்கான பொருள் இவர் இவ்வளவு காலம் வந்து ஒரு கொள்கையில பயணிச்சுட்டு இருக்கிறார் அந்த கொள்கை தவறு என்று தெரிந்து விட்டது அந்த கொள்கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு மனிதர் வந்து விட்டார் அவர் பேர் முகமது அவரை வந்து நம்ம கண்மூடி ஏத்துக்கல கேள்வி கேட்கிறோம் அவர் சரியான பதிலை கொடுத்து விட்டார் இப்போ இவரை ஏற்றுக்கொள்வதுதான் பொருத்தமானது நேர்மையானது ஏத்துக்கிட்டார் ஏத்துக்கிட்ட பிறகுங்க அல்லாஹுடைய தூதர்கிட்ட அவர் வந்து சஸ்பென்ஸா ஒரு செய்தியை சொல்றார் பாருங்க இதுதான் ஒரு மனுஷன் கொள்கையில நேர்மையா இருக்கானா அல்லது நேர்மை இல்லாம இருக்கிறானா என்பதற்கான அளவுகோல் அவங்க யூத சமுதாயத்தை அழைக்க சொல்றாங்க அப்துல்லாஹா பின் சலாம் அவர்கள் அவங்க வந்துட்டான் வந்துட்டு ரசோல்லாட்ட அப்துல்லா பின் சலாம் சொல்றாங்க யார் ரசோல் அல்லா அல்லாஹுடைய தூதரே நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் இது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் ஏற்றுக்கொண்ட செய்தியை என்னுடைய யூத சமுதாயத்திடம் நீங்கள் சொல்லாதீங்க ஏன் சொல்லக்கூடாதுன்னா கவுமுன் புகுத்துன் அவர்கள் வந்து ஒரு பொய் புறையோடி போன சமுதாயம் அதாவதுங்க ஒரு ஊர்ல பத்து பேர் போய் பேசணும்னா இருந்தால் பிரச்சனை இல்லை ஊரே போய் பேசுனா யார்த்த போய் என்ன விஷயத்தை சொல்றது எதை சொன்னாலும் மாறி மாறி போயிடும் பயப்படுவோம் பார்த்துட்டீங்களா அந்த மாதிரி சில ஏரியாக்களுக்குள்ள போனாலே பயமா இருக்கும் யாரை பார்த்தாலும் பயமா இருக்கும் எதா பண்ணிட்டு விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யூதர்கள் எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க யூதர்கள் அனைவருமே ஒரு ஓரியன்டலா அதாவது ஒருங்கிணைந்து அவர்கள் அனைவருமே பொய் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் தான் எந்த நேரத்தில் வேணா எப்படி வேணா பல்ட்டி அடிப்பான் அதை சொல்லிட்டு தான் இவங்க அப்துல்லா அபின் சலாம் சொல்றாங்க கூப்பிட்டு என்னை பற்றி எப்படிப்பட்ட ஆளுன்னு நீங்கள் விசாரிச்சு பாருங்களேன் ரசுல்லா கேட்குறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட சொல்லலைங்க சும்மா கேட்குறாங்க ஐயூ ரஜுலின் ஃபீக்கும் அப்துல்லா பின் சலாம் உங்களில் அப்துல்லா பின் சலாம் எப்படிப்பட்ட ஆளுப்பா என்ன மாதிரி ஆளு உடனே வாயார புகழுகிறார்கள் யூதர்கள் ஹைருனா எங்களில் நல்ல மனுஷன் வபுடு ஹைரினா எங்களில் நல்ல மனுஷனுடைய பையன் அவர் மட்டும் கிடையாது அவரும் நல்ல மனுஷன் அவங்களுடைய தகப்பனார் நல்ல மனுஷன் தான் எங்கள்ல மிக சிறந்த மனிதன் வபுன் அப்தினா எங்களின் சிறந்த மனிதருக்கு மகன் பாராட்டிட்டானா இப்ப என்ன சொல்றாங்கன்னா பின் சலாம் அவர்கள் இசுலா தியை ரசுல்லா அவங்கள்ட்ட சொல்றாங்க அப்துல்லாஹின் சலாம் இசலா கொண்டால் அது குறித்து உங்களுடைய நிலை என்ன அப்ப என்னப்பா சொல்லுவீங்க உடனே யூதர்கள் சொல்றான் பாருங்க என்னது இஸ்லா ஏத்துக்கிட்டாரா அதுல இருந்து அவரை காப்பாத்தட்டும் நாம சொல்லுவோமா இல்லையா அவுதுபுல்லா சைதான் இருந்து சொல்லுவோம்லங்க அது மாதிரி இஸ்லாத்துல இருந்து அல்ல அவரை காப்பாத்தட்டும் அப்படின்னு அவன் அவ்வளவு பகிரங்கமாக அவ்வளவு புறையோடி போய் சொல்றான் மீண்டும் ரசூல்லா கேட்கிறாங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க அவர் இஸ்லாத்தை எதுக்கிட்ட என்ன பண்ணுவீங்க மீண்டும் சொல்றான் அல்ல அவரை காப்பாத்தணும் சொல்லிட்டே இருக்கும்போது தான் அந்த நேரத்துல அப்துல்லா பின் சலாம் வெளியே வந்து சொல்லுகிறார் அஷ்ஹது அல்லா இலாஹ் இல்லல்லா வா அண்ணா முகமது ரசூலுல்லா நான் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று பகிரங்கமாக சாட்சி கூறுகிறேன் இந்த முகமது நபி தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் சொல்லுகிறார் சொன்ன உடனே அப்படியே தலைகிலா மாறுறான் பாருங்க மாறி அவன் சொல்றாங்க ஷர்ருனா எங்களே ரொம்ப மோசமானால் இவர் தான்ப்பா அப்படியே ஒரு நொடி பொழுதுல இவர் கொழுகை தப்பா சரியா உண்மையை தான் சொல்றாரா சும்மா பேசுறாரா எதுவுமே கிடையாது எங்களில் ரொம்ப கெட்ட ஆள் இவர் தான் வபுடு ஷர்னா எங்கள ரொம்ப மோசமான ஒரு இவர் தான் என்று சொல்லி கசு அப்படியே தலைகீழாக அவர்கள் மாறி போய்விட்டார்கள் அப்பதான் அப்துல்லாஹா பின் சலாம் சொல்றாங்க ஹாதா அல்லாஹுடைய தூதரை பாருங்கள்லா இதை தானே நான் பயந்தேன் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னா இல்லையா நீங்கள் சொல்லாம இப்படி கேட்டீங்கன்னா என்னென்ன நாடக டிராமா பண்ணுவாங்க பாருங்களேன் என்று அவங்க முன்னாடியே சொல்லிட்டு இதை வந்து செஞ்சு காட்டுறாங்க அதே மாதிரியே நடக்கிறது அப்போ நாம ரெண்டு நபர்களை பார்க்கிறோம் யூத சமுதாயத்தையும் பார்க்கிறோம் நம் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களையும் பார்க்கிறோம் ஒரு கொள்கை சரி என்று தெரிகிறது அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதிலிருந்து நம்ம வந்து தடம் புரழுகிறோம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு யூத சிந்தனை தான் கொள்கையில உறுதியாக இருப்பதை விட தப்பு தான் இருந்தாலும் நான் தான் இருப்பேன் என்று இருப்பது உறுதி ஆனால் அதை விட நான் இந்த கொள்கை தவறு என்று தெரிந்து இதிலிருந்து நான் விலகுகிறேன் சரியான கொள்கையில் நான் பயணிக்கிறேன் என்று அந்த நுணுக்கமான விஷயம் என்பது கொள்கையினுடைய நேர்மை என்பதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது அதற்கு ஒரே ஒரு காரணம் முசரிக்கை அவர் ஒருபொழுதும் இணை வைப்பவராக இருந்தது கிடையாது தெளிந்த கொள்கை உள்ளவராக கொள்கையில் நேர்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு யூதர்களும் பல தனி மனிதர்களும் உதாரணமாக இருக்கிறார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தெளிந்த உதாரணமாக இருக்கிறார்கள் எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை அல்லாஹு அப்புல்லாலமின் நமக்கு முன்மாதிரியாக கொடுத்திருக்கிறார் எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஏகத்துவத்தில் இஸ்லாத்தில் கரை சுவரை உறுதியாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் நேர்மையோடு வாழ்ந்து நம்மை போன்று இன்ன பிற மக்களும் பார்த்து இந்த ஏகத்துவத்தை இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்வாய்ப்பினை அல்லாஹு அப்பாலமின் நம் அனைவருக்கும் தந்தர்ப்பு பாலிப்பானாக வாகுர் தவானி ரஹம் இல்லாஹி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்